Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Vels Film International வழங்கும் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் வருண் நடிக்கும் ஜோஸ்வா வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஓஹோ, இந்த பணம் பத்தும் செய்யுவாங்களே, அது இதுதானா? உலக அளவுல மிகப்பெரிய பணக்காரர்களோட பட்டியலில் இருக்கிறவர் தான் முகேஷ் அம்பானி. இவரோட இளைய மகன் தான் anant ambani. இவருக்கும் பிரபல தொழிலதிபரோட மகளான radhika merchant, இவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே நிச்சயதார்த்தம் அப்படின்றது முடிஞ்சிருந்துச்சு. இப்போ 3 நாட்கள் வந்து ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷன் அப்படின்றது வந்து நடந்துகிட்டு இருக்கு. பாலிவுட் உலகமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஆனந்த் அம்பானியோட திருமண விழால தான் கலந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்தியால இருந்து பல திரைப்பிரபலங்களும் வந்து அங்க கலந்துகிட்டதா வந்து சொல்லப்படுது. இந்த நிலையில உலக புகழ் பெற்ற பாடகியான ரிஹானாவுக்கு சுமார் 50 கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கப்பட்டு ஆனந்த் அம்பானியோட திருமண விழாக்கு அழைப்பு அப்படின்றது விடுக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியா அவரோட நடனங்களும் பாடல்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த 2 நாளா வந்து அனில் அம்பானியோட திருமண நிகழ்வுல வந்து அரங்கேறிக்கிட்டு வரதா சொல்லப்படுது. அது சம்பந்தப்பட்ட வீடியோக்களும் வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆயிருக்கு. இந்த சூழ்நிலையில பாலிவுட் உலகில பிரபலமான நடிகை ஜான்வி கபூர் அவங்களும் பாடகி ரிஹானா அவங்களும் ஒன்னு சேர்ந்து பயங்கரமா டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு வீடியோ வந்து இப்போ சமூக வலைதளத்துல மிகப்பெரிய அளவுல ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்கு. குஜராத் மாநிலத்தோட ஜாம் நகர்ல நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில சச்சின்ல இருந்து தோனி வரைக்கும், சினிமாவுல ஷாருக்ல இருந்து தீபிகா படுகோன் வரைக்கும், ஃபேஸ்புக்கோட CEO mark Zuckerberg, அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்போட மகள் இவாங்கா, பேட்மிண்டன் சாம்பியன் சாய்னா நேவால் இப்படின்னு உலக அளவுல இருக்கக்கூடிய 1000க்கும் மேற்பட்ட பிரபலங்கள் வந்து இதுல கலந்துட்டு இருக்காங்க. தமிழகத்தில இருந்து ரஜினிகாந்த் அவருக்கு மட்டும்தான் ஒரே ஒரு அழைப்பு போயிருக்கிறதா வந்து சொல்லப்படுது. விருந்தினர்களுக்கு சமைச்சு போடுறதுக்காக ஒரு 21 சமையல் கலை நிபுணர்கள் வந்து இதுக்கு நியமிக்கப்பட்டிருக்காங்களாம். 3 நாட்கள் நடக்கக்கூடிய இந்த விழால 2500 வகையான உணவுகள் வந்து அங்க வரக்கூடிய கெஸ்ட்டுகளுக்கு வந்து பரிமாறப்படுதுன்னு சொல்றாங்க. காலை உணவுக்கு மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 75 வெரைட்டியான உணவுகள் வந்து கொடுக்கப்படுது. மதிய உணவுக்கு ஒரு 225 வகையான உணவுகள், நைட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 275 வகையான உணவுகள். அது மட்டும் இல்லாம மிட் நைட்ல நள்ளிரவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 75 வகையான உணவுகள் வந்து கொடுக்கப்படுது. இது மட்டும் இல்லாம எடப்பட்ட நேரங்கள்ல இந்த ஸ்நாக்ஸ் மாதிரியான உணவுகளும் வந்து பரிமாறப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஜப்பான், தாய்லாந்து, மெக்சிகோ அப்படின்னு சொல்லி உலகத்துல இருக்கக்கூடிய பல நாடுகளோட சிறப்பு உணவுகளும் நம்ம இந்தியாவோட ஸ்பெஷல் ஃபுட் ஐட்டம்ஸும் வந்து பாத்தீங்கன்னா விருந்தினர்களுக்கு சமைச்சு கொடுக்கப்படுது. இந்த 3 நாள் விழா இந்த விருந்தினர்களுக்கு போர் அடிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக விதவிதமான இசை கச்சேரிகள், நடனங்கள், விளையாட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான விஷயங்கள்லாம் அங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இப்படி ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் வந்து எந்த மாதிரியான ட்ரெஸ் கோடு போட்டுக்கிட்டு வரணும் அப்படின்றத வந்து ஒரு ஹிண்டா கொடுக்கப்படுதான்.
வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல் வழங்கும் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் வருண் நடிக்கும் ஜோஸ்வா வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.